ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கு நடந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கேட்டிங்கன்னா வந்து ஓரளவுக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப டாம் டூம் எல்லாம் கிடையாது, நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு சில விபரீதமான விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம Sandra இருக்கலாம், மயங்கி கீழே வந்துட்டாங்க. மயங்கி கீழே வந்து அவங்கள வந்து தண்ணி வச்சு தெளித்து அப்புறம் டாக்டரை கூப்பிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் இருக்கிற அளவுக்கு ஆகிட்டாங்க. ஸோ என்ன நடந்துச்சு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிற மக்கள். அதுக்கு மேலே நம்ம சேனல் புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்செல்லாம் சப்போர்ட் பண்ண மக்களே. நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே வந்து என் வீடியோ பல பேர் சேரும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் போடாமல் பார்க்குறீங்க. ஸோ இப்போ பார்த்து போடுங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கான எலிமினேஷன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறேன்னு சொல்லி பிக் பாஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி எல்லாம் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ ரெண்டு மாருதி கார் ப்ரொமோஷன், ஓகேங்களா? அந்த ரெண்டு கார் ப்ரொமோஷன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்திருக்கு. ஸோ ஏன்னா வந்து ஸ்பான்சர்ஸ் வந்து இது மாருதி இருக்கிறதால பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு காரில் வந்து கெமி ஒரு கார்லேயும் இவர் பிரஜன் ஒரு கார்லேயும் வந்து போகிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு உள்ளே யார் வராங்களோ அவங்க தான் வந்து உள்ளே வந்த மாதிரி பிக் பாஸ் விட்டு ரிட்டர்ன் வந்த மாதிரி, வெளில போனால் ஹெல்மெட் ஆன மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்குள்ளே வந்து நம்ம Sandra ஓன்னு அழுகுறாங்க, பயமாக கத்துறாங்க, பயமாக அழுகுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. ஸோ அவங்க ஹஸ்பண்டு வந்து வீட்டு விட்டு வெளில போகிறான்றதும் அவங்களால டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு பக்கம் வந்து நம்ம திவ்யா கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அப்புறம் அந்த உள்ள ஹவுஸ்மேட்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, எல்லாருமே ஒரு பக்கம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதனால் அவங்கள கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக எமோஷ்னல் ஆகிட்டாங்க. என்னை விடுங்க, நானும் அந்த கார் கூட போகிறேன், என்னை விடுங்க, நானும் அந்த கார் கூட போகிறேன்னு சொல்லி பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சேதனம் பேசும்போது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. லாஸ்ட்டாக ரெண்டு பேரும் உட்கார வச்சிட்டாங்க. கெமி பிரச்சனை உட்கார போது அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. கம்பல்சரி நேற்று வந்து பிரஜன் வந்து தேவையில்லாத வார்த்தைகள் நிறைய விட்டுட்டாரு, இந்த வாரம் வந்து எப்படியே வெளில அனுப்பிச்சிடுவாங்க, சேதனனே வந்து பயமாக வந்து பேசிட்டாரு. ஸோ கம்பல்சரி அனுப்புகிற வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி 99.99% Sandraக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதே மைண்ட் செட்லாம் இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த நிகழ்வுகள் அப்படியே நடக்கிறதால ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டாங்க. எமோஷ்னல் ஆகிட்டு ஒரு வழியாக பார்த்தோன்னா பிரஜன் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டார். ஸோ நம்ம கெமி வந்து எலிமினேட் ஆகிட்டாங்க. ஆல்ரெடி வீடியோலாம் போட்டிருந்தேன் கெமி எலிமினேஷன் சொல்லி. ஸோ அதே மாதிரி வந்து பிரஜன் உள்ளே வந்தோன்னா அவங்க வந்து அந்த எமோஷனல் அவங்களுக்கு தாங்க முடியுது. இந்த நடுவில் வேறு இந்த பார்வதி இருக்காங்க. பார்வதி பயங்கரமாக வந்து நம்ம Sandraக்கும் பிரஜனும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. என்ன ரீசன் தெரில. ஸோ பார்வதி ஒரு இண்டிவிஜுவல் பிளேயரு, பட் அவங்க வந்து அந்த இதை வந்து நம்மளுக்கு கேம் முடிஞ்சிச்சுன்னு நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல. நம்ம Sandra, Divya, Prajan இவங்க கூடயே ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணி இப்போ கூட சொல்லிட்டுருக்காங்க, கம்பல்சரி வருவார், don't worry don't worry எல்லாம் பயங்கரமாக பேசியிருந்தாரு. பிரஜன் வந்து நம்ம Sandra பார்த்து அப்படியே அழுதுட்டு அப்படியே அவங்கள ஹக் பண்ணி அப்படியே கீழே வந்துட்டாங்க. அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. கீழே வந்து டக்குன்னு பிரச்சனை ஒன்றும் தெரியல, இருக்கிற ஹவுஸ் மேட்ஸ்க்கு யாருக்கும் ஒன்றும் புரியல. அப்புறம் வந்து போயிட்டு தண்ணி தெளித்து அவங்க எழுப்பி அதுக்கப்புறம் வந்து சேதன் வந்து டாக்டரை பிக் பாஸ் ஆல டாக்டர் அரேஞ்ச் பண்ணாங்க. பிக் பாஸ் சொன்னார், வெயிட் பண்ணுங்க, டாக்டர் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், வந்துடுவாங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லி பேசி அதுக்கப்புறம் போய் டாக்டரை போயிட்டு பார்த்துட்டு அவங்கள வந்து அப்புறம் ஹால் ரைட்டுன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சுங்க. ஸோ எதனால் வந்து இங்கே இவ்வளோ எமோஷன் ஆகிறாங்க? ஸோ பிரஜன் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டுருக்காரு, நான் ஹெல்மெட் ஆகினாலும் ரெண்டு பேரில் யாராவது ஒரு நாள் வந்து ஹெல்மெட் ஆக தான் போகிறோம். ஸோ பிக் பாஸ் வீடு வந்து ஒரு ஒருத்தர் வந்து எலிமினேட் ஆகி தான் இருப்பாங்க. நீ வரி பண்ணாதுன்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தார். பட் ஆனாலுமே அவங்களால அந்த எமோஷனல் கண்ட்ரோல் பண்ண முடியல, பயங்கரமாக அழுதுட்டாங்க. ஸோ நான் வந்து இந்தளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ சாண்ட்ரா வந்து இந்த அளவுக்கு அழுவாங்க நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணல. பட் அந்தளவுக்கு வந்து அழுதுட்டாங்க. பட் வந்து எப்படியும் அவர் உள்ளே வந்துட்டார். ஸோ உள்ளே வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஸோ பிரஜன் அடுத்த வாரம் வெளில போகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. பட் அதுக்குள்ளே இருக்கிற பிட்வீன் 1 வீக் கேப்புக்குள்ளே அவரோட கேம் வந்து மாற்றிக்கணும். ஸோ சில விஷயங்களெல்லாம் மாற்றிக்கணும். ஸோ திவ்யா தான் சொல்கிறாங்க, நீங்கள் நிறைய வந்து வார்த்தைகள் விடுறீங்க, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்க. வெளில உட்காந்து பேசுகிறாங்க, நீங்கள் நிறைய வார்த்தைகள் விடுறீங்க, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுங்கள், கொஞ்சம் காமாக பேசுங்க, கேம் விளையாடுங்க தப்பு கிடையாது, பட் வந்து பார்த்துட்டு விளையாடுங்கன்ட்டு திவ்யா வந்து பிரஜனுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குறாங்க. நான் வந்து திவ்யாவுக்கு சொல்கிறேன், திவ்யா நீங்களும் பார்த்து விளையாடுங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃபேமிலி, இது வந்து ஒரு கேம், ஓகேங்களா? ஸோ ரிலேஷன்ஷிப்பெல்லாம் வீட்டுக்குள்ளே தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்கள வந்து எப்படியா இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் மெர்ஜ் ஆகிட்டு கூட ஒரு கேம் விளையாடுங்க. பட் திவ்யாவுக்கு வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்களா கேட்டால் வாய்ப்புகள் கிடையாது. ஸோ கேமு கேமாக தான் பார்ப்பாங்க. ப்ளஸ் அவங்களும் ரொம்ப ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான்னு சொல்லியிருந்தாங்க சாண்ட்ரா. ஸோ அதனால் வந்து திவ்யாவோட கேம் திவ்யா இண்டிவிஜுவலாக விளையாடினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து அடுத்த வாரம் நிறைய சேஞ்சஸ்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மாறுவாங்களா இல்லை அப்படியே விளையாடுவாங்களான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மக்களை உங்களோட கருத்துக்களை இந்த மறக்காம பதிவு நம்ம அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.